முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக, எல்லா மனித மக்களையும் பாதுகாப்பாயாக, எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளை நசீபாக்குவாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم.
இருக்கிறாங்க. கடைசியில் வந்து அவருக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்குற மேட்டர் வந்து இந்த மொத்த சொத்தை வந்து கம்ப்ளீட்டாக சமுதாயத்துக்கு கொடுக்குற மாதிரி.
தமிழ்நாடு ஜமாத்
அதாவது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரிஞ்சு.
வடக்கு மண்டல மாநாடு.
எங்களுடைய மதிப்புக்குரிய தகப்பனார் அல்ஹாஜ் VS Abdul Rahman எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அவங்க கம்பெனி நடத்தும் போது, வேலை செய்யும் போது கம்பெனிலேருந்து டிவிடெண்ட் வரும், காசு வரும், ஃபைனான்ஸில் போய் கேட்பாங்க, பாப்பா இந்த வருஷம் இவ்வளோ காசு வந்திருக்கு, இவ்வளோ டிவிடெண்ட் வந்திருக்கு, இதை பண்ண போகிறோம்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இப்போ கூட இருந்து கேட்டிருக்கிறேன், என்னப்பா எவ்வளோ காசு வந்தாலும் பத்தாத மாதிரி தெரியுதே. நம்ம அக்கௌண்டன்ட் கேட்பாரு, பாப்பா போன வருஷத்தோட டபுளா ப்ராஃபிட் வந்திருக்கு, இவ்வளோ ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கிறோம், அது வந்து நமக்கு வந்து சேர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லப்பா எனக்கு வந்து சமுதாயத்துக்கான பண்ண வேண்டியது இருக்கு, அதனால நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கம்பெனி போட்டு காசு சம்பாதிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு திருப்பி சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்க முடியும். ஸோ நீங்க எவ்வளோ சம்பாதிச்சு கொடுத்தாலும் சமுதாயத்துக்கு பத்த மாட்டேங்குது. ஸோ எங்கள்கிட்ட எல்லாத்தையும் என்ன சொன்னாங்க பாப்பா, எங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சம்பாதிக்கிறதே கொடுக்கறதுக்கு தான். 2.5% டாக்ஸா போட்டிருக்கு ஜக்காத்து. ஆனா வாரன் பஃபட்டுடைய ஃபார்முலா படி பார்த்தா 99.5% அதையே கொடுத்துட்றாங்க. 2.5% எங்க இருக்குது, 95% எங்க இருக்குது? ஆனா சந்தோஷமா கொடுக்குறாங்க, சந்தோஷமா கொடுத்துட்றாங்க. அந்த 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 தர்மத்தை வந்து சந்தோஷமா கொடுத்துட்றாங்க. நிறைய வேலை நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. அகைன் இப்போ இதயத்துல்லா சாப் ரொம்ப அழகா சொன்னாங்க, நிதின் கட்கரி சென்ட்ரல் மினிஸ்டர் நம்மளுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது நம்ம சமுதாயம் வந்து எப்படி இருக்குங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அதையும் கரெக்டாக சொன்னாங்க இதயத்துல்லா சாப். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், கேரளாவை பொறுத்த வரைக்கும், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த ஏரியாவில் வந்து நம்ம பொருளாதாரம் வந்து ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. ஓரளவுக்கு நம்ம இங்கே வந்து ஒரு பொருளாதாரத்தில் வசதியாக இருக்கும். ஆனால் மற்ற மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா, மற்ற ஸ்டேட்ஸ் மற்ற இடத்துல பார்த்தோம்னா பேன் இண்டியா பேசிஸ் ஒரு பீகாரோ, ஒரு வெஸ்ட் பெங்காலோ, ஒரு உத்தரப்பிரதேஷோ, ஒரு காஷ்மீரோ, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் வந்து 30-40% நம்ம ஆட்கள் தான் வந்து ஸ்கேவெஞ்சர்ஸ், கக்கூஸ் கழுவுறதும் பண்ணுறதும் வந்து அவங்க தான். ஸோ அங்கே உள்ள சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்களுக்கும் நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டியது இருக்குது.
அடுத்ததாக மேலடை காங்கிரஸ் தலைவர் அல்ஹாஜ் அகமது புகாரி அவர்களுக்கு மில்லத் பைத்துல்மால் தலைவர் டாக்டர் மீரான் அவர்கள். அடுத்ததாக கிளை தமிழக தலைவராக சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற வாவு அபிதுல்லா அவர்கள் அண்ணா நகர் பைத்துல்மாலை மிக சிறப்புட நிர்வகித்து வருகிறார்கள். அவர்களுக்கு புதுக்கோட்டை பள்ளி தலைவர் அல்ஹாஜ் உபைதுல்லா அவர்கள். அடுத்ததாக எஃப் முகமது பாஷா ஆவூர் பைத்துல்மாலின் தலைவராக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு சென்னை பெருநகர பைத்துல்மால் கூட்டமைப்பு பொருளாளர் அல்ஹாஜ் அப்துல் ரஷீத் அவர்கள். அடுத்ததாக சேர்மன் அங்கோ அடுத்ததாக பைத்துல்மால் மதுரை பைத்துல்மால் ராயக்கோட்டை ரஃபீக் அவர்களுக்கு சென்னை பெருநகர பைத்துல்மால் கூட்டமைப்பு துணைச் செயலாளர் ஏ ரஃபீக் ரஃபீக் அப்துல்லா அவர்கள். அடுத்ததாக IFC Randeep Sai வந்திருக்காங்களா? மௌலவி அஸ்ரப் அலி உதவி. அடுத்ததாக மதுரை பைத்துல்மாலின் தலைவர் யாசின் அவர்களுக்கு இனாயத்துல்லா அவர்கள். அடுத்ததாக தாருல் ஹிக்மா மௌலவி சதத்துல்லா அவர்களுக்கு அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான். மதுரை டிஸ்ட்ரிக்ட் பைத்துல்மால் லியாகத் அலி ஆஜியார் அவர்களுக்கு ராஜா உதயன் அவர்கள். சென்னை மெட்ரோ பைத்துல்மால் தலைவர் டாக்டர் மீரான் அவர்களுக்கு பேக் அவர்கள். ஆமா. யார் யார்? கீழக்கரை பைத்துல்மால் சாதிக் அவர்களுக்கு ஜஹீர் அகமது துணைத் தலைவர். அப்படி வந்துருக்காரா?
தேவிப்பட்டினம் ராம்நாத் தலைவர் அன்சாரி அவர்களுக்கு பெருமைப்படுவார். திருவாரூரை சேர்ந்த ஹுசைன் அவர்களுக்கு இதாயத்துல்லா அவர்கள் கொண்டாடி கொடுப்பார்கள்.
சார் ரெடி, திரும்புங்க சார், லேசா திரும்புங்க சார். சார் சார், இங்க ஒரு வாங்க, அவர் போட்டோம். உங்களுக்கு தள்ளி வாங்க சார். சார் தள்ளி வாங்க.
கவின்முகில் எம் யூசுப் அவர்களுக்கு சியாவுதீன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார்கள்.
இங்க பாருங்க.
அடுத்ததாக டாக்டர் உபைதுல்லா அவர்களுக்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அண்ணன் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
ஐயா இங்க பாருங்க, திரும்புங்க. ஐயா திரும்புங்க. அப்படியே அப்படியே அப்படியே. ஐயா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க. சார்
ஜியாவுதீன் அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய நீதி அரசர் ஐயா பொன்னாடை போர்த்த வேண்டும் என்பது ஆசை. நீதி அரசர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துவார்.
பெல் அடிங்க, உள்ள இருக்காங்க. நான் ஃபோன் பண்ணுறேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
எடுப்பாங்க.
அடுத்ததாக சிறப்பு அழைப்பாளர்களின் பேச்சாளர் இருக்கிறது. அதற்கு முன்பாக சில
சார் ரெடி, பாருங்க, ரெடி சார். இங்க பாருங்க.
சென்னையை சேர்ந்த அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுவார்கள். அதுக்காக சார்பில் அவர்கள்
காரணமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஜமாத் பைத்துல் மால் கூட்டமைப்பினுடைய தலைவர் அல்ஹாஜ் எஸ் எம் இதாயத்துல்லா அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய நீதி அரசர் அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் சிறப்பு செய்வார்கள்.
ஐயா, ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் பேக் ஐயா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது நம்ம பைத்துல் மால் தமிழ்நாடு ஜமாத் பைத்துல் மால் கூட்டமைப்பு சார்பாக சிறப்பாக செயல்படக்கூடிய பைத்துல் மால்களை ஊக்குவிக்கும் பொருட்டாக அவர்களுக்கு சீல் வழங்கும் ஒரு நிகழ்ச்சியாக, அதில் சென்னை பைத்துல் மால் சார்பாக, ஃபெடரேஷன் சார்பாக நேதாஜி நகர் அல் அன்சார் அழகிய அறக்கட்டளையின் நிறுவனர் அல்ஹாஜ் எம்.ஆர். முகமது மொய்தீன் அவர்களை அழைக்கின்றேன். எம்.ஆர். முகமது மொய்தீன், எம்.ஆர். முகமது மொய்தீன். அடுத்து அல் சலாம் பைத்துல் மால்.
ஐயா, இங்க இங்க கொஞ்சம் உள்ள போங்க, உள்ள போங்க.
பைத்துல் மால் அனகாபுத்தூர், அல் அன்சார் அனகாபுத்தூர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. சார், சார், கொஞ்சம் உள்ள வாங்க சார்.
அலிஃப் லாம் மீம் பைத்துல் மால்.
இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க.
அலிஃப் லாம் மீம் பைத்துல் மால்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இங்க பாருங்க.
அடுத்தபடியாக அன்னூர் பைத்துல் மால். இல்ல, அன்னுஸ்ரா, அன்னுஸ்ரா பைத்துல் மால்.
சார், ரெடி, இங்க பாருங்க, ரெடி சார்.
அன்னுஸ்ரா பைத்துல் மால் சார்பாக.
ரெடி. Sir, ready.
வாங்க, வாங்க. மெதுவா, மெதுவா.
மேலே போனி. சார், கொஞ்சம் நல்லது தம்பி. பை பை பை, கொஞ்சம் பின்னாடி வாங்க.